சாதித்தருளாய் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமத் கோவிந்த ராமானுஜா சரணோ சரணம் பிரபத்தே. ஸ்ரீமதே கோவிந்த ராமானுஜாய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்தில் துளசி என்று சொல்லப்படக்கூடிய திருத்துழாயினுடைய மேன்மையை பற்றியும் சிறப்பை பற்றியும், திருத்துழாயினுடைய அவதார நிகழ்வை பற்றியும், திருத்துழாயினுடைய திருமண வைபவத்தை பற்றியும், திருத்துழாய் பகவானுக்கு எவ்வாறெல்லாம் உகப்பாக இருக்கிறது, பகவான் திருத்துழாயை எந்த அளவிலே ஏற்று அனுபவிக்கிறார் என்பதை பற்றியும், திருத்துழாயினுடைய வழி திருத்துழாயை நாம் வழிபட்டால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும், எந்த தினத்திலே திருத்துழாய்களையெல்லாம் பறிக்க வேண்டும் என்பதை பற்றியும், திருத்துழாயை எந்த நாளிலே பறிக்கக்கூடாது என்பதை பற்றியும் பலவிதமான விஷயங்களை நாம் இப்போது பார்க்க போகிறோம். முதலிலே திருத்துழாயினுடைய அவதாரம் எவ்வாறு நிகழ்ந்தது என்று பார்க்கிறோம். தனதுடைய செல்வத்தையெல்லாம் இழந்த இந்திரன் பகவானிடத்திலே முறையிட்டு, நான் இழந்த செல்வங்களையெல்லாம் மீண்டும் அடைய வேண்டும், அதற்கு நீங்கள்தான் எங்களுக்கு எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். அப்படி அவனுடைய கோரிக்கையை ஏற்ற பகவான் திருப்பாற்கடலை கடைவதற்கு முற்படுகிறார். ஏன்னா திருப்பாற்கடலை கடைந்தால்தான் தேவன் இழந்த செல்வங்களெல்லாம் அங்கே இருந்து வெளியேறி மீண்டும் இந்திரனுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டதனாலே திருப்பாற்கடலை கடைகிற போது தேவேந்திரன் இழந்த அனைத்து செல்வங்களும் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. அந்த நிலையிலே பெரிய பிராட்டியார் என்று சொல்லப்படக்கூடிய மகாலட்சுமி திருப்பாற்கடலிலிருந்தே வெளிப்பட்டு எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிற நிலையில பகவானுடைய மார்பிலே சென்று குடியேறி அமர்ந்து கொண்டு அகலகில்லேன் இறையுமென்று அலர்மேல் மங்கை உரைமார்பா என்று சொல்லப்படக்கூடிய அளவிலே பகவானை எப்பொழுதும் பிரியாத ஒரு நிலையை அடைகிறார். மகாலட்சுமி வெளிப்பட்டதற்கு பின்பாக துளசி அங்கே திருப்பாற்கடலிலிருந்தே வெளிப்படுகிறது. அப்போது பிராட்டிக்கு தங்கையாக திருத்துழாய் பாவிக்கப்படுகிறார். அந்த திருத்துழாயானது தனது அக்காலான மகாலட்சுமி தாயார் அடைந்த நிலையை நானும் அடைய வேண்டும், நானும் பகவானை திருமணம் முடித்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆசையை அங்கே வெளிப்படுத்துகிறார். திருத்துழாய் என்ற துளசி அவதார தினமாக எது இருக்கிறது என்று பார்க்கிற போது கார்த்திகை மாதத்திலே பௌர்ணமி தினத்திலே வெள்ளிக்கிழமையிலே திருத்துழாயானவர் திருப்பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டார். அப்படி வெளிப்பட்ட திருத்துழாயை ஐப்பசி மாதத்திலே ஏகாதேசிக்கு அடுத்து வரக்கூடிய துவாதசி தினத்திலே எம்பெருமான் சாலக்கிராம ரூபமாக இருந்து திருமணம் முடித்துக் கொள்கிறார். அப்ப திருத்துழாயினுடைய கணவனாக சாலக்கிராம வடிவில் இருக்கிற எம்பெருமானே இருக்கிறான் என்பது நமக்கு முன்னோர்களுடைய வாக்காகும். இந்த துளசிக்கு வேறு பெயர்களும் உள்ளது. பிருந்தா, பிருந்தாவனி, விஸ்வபூஜிதா, விஸ்வபவானி, புஷ்பசாரா, நந்தினி, கிருஷ்ண ஜீவானி, அமிர்தா என்று அழைக்கப்பட்டாலும் தமிழிலே திருத்துழாய் என்ற பெயரோடு இந்த துளசி விளங்குகிறது. இந்த துளசியை பகவான் எவ்வாறெல்லாம் அனுபவிக்கிறார் என்பதை பற்றி நாம் இப்போது பார்க்க போகிறோம். ஏன் இதை ஏற்றுக்கொள்கிறார் என்று சொல்லுகிற போது, திருத்துழாயிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிறார்கள். அப்படி வாசம் செய்யக்கூடிய அந்த திருத்துழாயை எடுத்து அவனுடைய திருவடியிலே சமர்ப்பிக்கிற போது நமக்கு வேண்டிய நன்மைகள் அனைத்தையும் பகவான் நிச்சயமாக செய்து கொடுக்கிறார். எதை பகவானுக்கு நாம் சமர்ப்பித்தாலும், அது நெய்வேத்தியம் செய்யக்கூடிய பிரசாதங்களாக இருந்தாலும் சரி, பகவான் அணியக்கூடிய ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, பகவான் அணியக்கூடிய வஸ்திரங்களாக இருந்தாலும் சரி, எதை நாம் பகவானுக்கு சமர்ப்பிக்கிற போதும் அதிலே திருத்துழாயை இட்டு அதை முன்னிட்டு நாம் பகவானுக்கு சமர்ப்பித்தால்தான் பகவான் உகப்போடு ஏற்றுக்கொள்கிறார். திருத்துழாய் இட்டு வழங்காத எந்த வஸ்துவையும் பகவான் ஏற்றுக்கொள்வது இல்லை என்று நமக்கு ஆச்சாரியர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பகவானாலே மிகவும் உகப்பாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு பகவானுக்கு மனைவியாகவே இருக்கக்கூடிய இந்த திருத்துழாய் மிக மிக உயர்ந்ததான ஒரு நிலையிலே இருக்கிறது. இந்த திருத்துழாயை பற்றி நம்மாழ்வார் திருவிருத்தம் என்கிற பிரபந்தத்திலே ஐம்பத்தி மூணாவது பாசுரத்திலே இதனுடைய மேன்மையை சொல்லுகிறார். எப்படி சொல்லுகிறார் என்றால், வாராயின முளையாளிவள் வானோர் தலைமகனான் சீராயின தெய்வ நன்னோயிது தெய்வ தன்னந்துழாய் தாராயினும் தலையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ் வேறாயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசிமினோ என்று சொல்வதாக ஒரு பாசுரம் அமைத்திருக்கிறார். இந்த பாசுரத்தின் மூலமாக நம்மாழ்வார் நமக்கு சொல்லக்கூடிய செய்தி, நம்மாழ்வார் தன்னை பெண்ணாக பாவித்து பகவானுடைய கல்யாண குணங்களிலே ஈடுபட்டு அவரை அடைய வேணும் என்று விரும்புகிற போது அந்த விருப்பம் நிறைவேறாமல் இருக்கிற நிலையில ஆழ்வார் தேகம் மெலிந்து பசலை நோய் வந்து தேகம் வெளுத்து நோயிற்று இருக்கிற ஒரு நிலையில இருக்கிற போது அதை பார்த்த அவருடைய உறவின பெண்களெல்லாம் வந்து இந்த நோய்க்கு ஒரு மருந்து சொல்லுகிறார்களாம். நம்மாழ்வாருக்கு இருக்கிற பகவானை பிரிந்திருக்கிற நோய் தீர வேணுமென்றால் அதற்கு சிறப்பான மருந்து திருத்துழாய் என்று சொல்லுகிறார்கள். இப்படி நோய்பட்டிருக்கிற நம்மாழ்வாருக்கு கொடுக்கக்கூடிய மருந்தாக பகவான் அணிந்திருக்கக்கூடிய திருத்துழாயினுடைய மாலையாகிலும் அல்லது அந்த மாலையிலே இருக்கக்கூடிய ஒரு இலையாயினும் அல்லது அந்த இலை இருக்கக்கூடிய ஒரு காம்பாயினும் இல்லை அந்த திருத்துழாயினுடைய வேராயினும் அல்ல திருத்துழாய் இருந்த அந்த வேர் இருந்த மண்ணாயினும் கொண்டு வந்து இந்த பெண் மீது வீசினீர்களானால் இந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட நோய் அனைத்தும் போய்விடும் என்று அர்த்தம் வரும் வழியில நம்மாழ்வார் இந்த பாசுரத்தை நமக்கு தெரிவித்திருக்கிறார். ஆக பகவான் நம்மை ஏற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் திருத்துழாயை முன்னிட்டுத்தான் நாம் அவனை அடைய வேணும் என்ற ஒரு நிலையை இங்கே தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக நம் தேகத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய நோய்கள் அனைத்தையும் திருத்துழாய்க்கு நீக்கக்கூடிய சக்தி உண்டு என்பதையும் இங்கே நம்மாழ்வார் நமக்கு இந்த பாசுரம் மூலமாக தெரிவிக்கிறார். அந்த திருவாய் திரு திருமொழி இந்த திருத்துழாயினுடைய சிறப்பை இந்த உலகத்துக்கு உணர்த்துவதற்காக பூமி பிராட்டியான அம்சமாக இங்கே பிறந்த ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே பெரியாழ்வார் அமைத்து வைத்திருந்த நந்தவனத்தில ஆயிரம் மலர் செடிகள் இருந்தாலும் கூட திருத்துழாயினுடைய செடியின் அடியிலேதான் இங்கே அவதரித்தார். ஏன்னா திருத்துழாய்க்கு மற்றும் ஒரு சிறப்பு என்ன இருக்கிறது என்றால், மற்ற தாவர வர்க்கங்கள் எல்லாம் வளர்ந்து பூ பூக்கிற காய் காய்க்கிற நிலையிலே தான் அந்த தாவரங்களுக்கு ஒரு வாசனை ஏற்படும். ஆனால் துளசிக்கு முளைக்கிற போதே, பூமியை விட்டு வெளிக்கிளம்புகிற போதே திருத்துழாயினுடைய வாசனையோடே வெளிவருகிறது என்ற சிறப்பும் இங்கே உண்டு. அதனால அந்த திருத்துழாயினுடைய மேன்மையை நமக்கு உணர்த்தும் விதமாக ஆண்டாள் நாச்சியார் அந்த திருத்துழாயின் அடியிலேயே அவர் அவதரித்தார். இந்த திருத்துழாயினுடைய மேன்மையை சொல்வதற்கு முன்பு காலத்திலே நடந்த ஒரு சம்பவத்தை இங்கே நினைவுபடுத்துவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு ஊரிலே வனப்பகுதியிலே ஒரு முனிவர் தினந்தோறும் பெருமாளுக்கு திருத்துழாய் கொண்டு திருவாராதனை செய்து தியா தியானம் செய்து கொண்டிருக்கிறார். அதை ஒரு கீரை அறுத்து வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி தினந்தோறும் அந்த பகுதியிலே போகிற போது முனிவரை பார்த்து கொண்டே போகிறார். முனிவர் என்ன செய்கிறார்? காலையிலிருந்து குளித்து தினந்தோறும் பெருமாளுக்கு திருத்துழாயினாலே திருவாராதனை அர்ச்சனை செய்துவிட்டு தன்னுடைய தியானங்களை தொடங்குகிறார் என்பதை பார்த்து கொண்டே போகிறார். இப்படி செல்லக்கூடிய அந்த கீரை வியாபாரி தினந்தோறும் கீரைகளை அறுத்து கொண்டு வந்து ஊரிலே விற்று பிழைப்பு நடத்தக்கூடியவர். ஒரு நாள் அந்த கீரை வியாபாரி கீரை அறுப்பதற்காக முனிவரையும் பார்த்துவிட்டு காட்டுக்குள்ளே செல்லுகிறார். அப்படி செல்லுகிற போது கீரையை அறுத்து கொண்டிருக்கிறார். அறுத்து கொண்டிருக்கிற பகுதியில திருத்துழாய் செடிகளும் முளைத்திருக்கிறது.
இதை பார்த்த அந்த கீரை வியாபாரி, முனிவர் தினந்தோறும் பகவானுக்கு அர்ச்சனை செய்கிறார், நாம் ஒரு நாள் கூட பகவானை அர்ச்சனை செய்து வழிபடக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கவில்லை. அதனாலே அந்த குறை தீரும் விதமாக இங்கே நாம் பார்க்கிற இந்த திருத்துழாய் செடிகளை எல்லாம் பறித்து முனிவரிடம் போய் சேர்த்தோமானால் பகவானுடைய திருவாராதனைக்கு இது பயன்படும் என்று நினைத்து அந்த கீரைகளோடு திருத்துழாயையும் பறித்து கட்டி கொண்டு வருகிறார். அப்படி கட்டி அவர் தலையிலே தூக்குகிற போது அந்த கீரையும் திருத்துழாயும் கட்டுக்குள்ளே ஒரு கருணாக பாம்பு புகுந்திருக்கிறது. இது அந்த கீரை வியாபாரிக்கு தெரியாது. இதை தெரியாத நிலையிலே அந்த கீரை கட்டோடு திருத்துழாயும் தலையிலே சுமந்து கொண்டு முனிவருடைய ஆசிரமத்திற்கு வருகிறார் அந்த கீரை வியாபாரி. அவர் வந்து நிற்கிற போது முனிவர் அவரை கீரை வியாபாரியை பார்க்கிறார். பார்க்கிற போது கீரை வியாபாரிக்கு பின்னே ஒரு அரூபமான ஒரு உருவம் தெரிகிறது அவருடைய கண்களுக்கு. கீரை வியாபாரிக்கு பின்னே யாரோ அரூபமாக நிற்கிறார்களே, இது யார் என்று பார்க்க வேண்டும் என்று கண் தன்னுடைய ஞான திருஷ்டியினாலே பார்க்கிறார். அப்படி பார்க்கிற போது கீரை வியாபாரிக்கு பின்னே ராகு அங்கே நிற்கிறார். இதை பார்த்த முனிவர் கீரை வியாபாரியிடம், வியாபாரியே, தலையில் இருக்கக்கூடிய கீரைக்கட்டை நீங்கள் கீழே இறக்காமல் இருங்கள், உங்களுக்கு நான் ஒரு தகவலை சொல்லுகிறேன் என்று சொல்லிவிட்டு எழுந்து ஆசிரமத்திற்கு பின்னே செல்லுகிறார். அப்படி பின்னே சென்ற அந்த முனிவர் ராகுவுக்கான மந்திரத்தை சொல்லி ராகுவை தன் முன்னே வருவதற்காக அழைக்கிறார். அவனுடைய அழைப்பை ஏற்று ராகு முனிவருடைய முன்னே தோன்றி என்னை அழைத்ததற்கான காரணத்தை சொல்லுங்கள் என்று கேட்கிறார். அப்போது முனிவர் கேட்கிறார், நீர் ஏன் அந்த கீரை வியாபாரிக்கு பின்னே நிற்கிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்கிற போது, அவனுடைய விதிப்படி இன்றைய தினத்திலே கருணாகமாக நான் அவனை தீண்டி அவன் மரணமடைய வேண்டும் என்ற நிலை இருக்கிறது. அப்படி நான் தீண்டலாம் என்று வருகிற போது எப்போதும் கீரையை மாத்திரம் பறிக்கிற அந்த கீரை வியாபாரி இன்று திருத்துழாயையும் சேர்த்து அந்த கீரை கட்டுக்குள்ளே வைத்திருக்கிறார். அந்த திருத்துழாய் அவனுடைய தலையிலே இருந்ததுனாலே நான் அவனை தீண்ட முடியாத நிலை ஏற்பட்டு விட்டது. அதனாலே அவன் பின்னாலே அரூபமாக நிற்கிறேன். அவன் தலையிலே இருந்து திருத்துழாயை இறக்கி விட்டானானால் நான் அவனை தீண்டலாம் என்று காத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்போது முனிவர் கேட்கிறார், அவன் தெரிந்தோ தெரியாமலோ என்னுடைய ஆசிரமத்துக்கு திருத்துழாயை கொண்டு வந்து சேர்க்கிற கைங்கரியத்தை செய்து விட்டான். அதனாலே அவனுக்கு உன்னாலே எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது என்று கேட்கிறார் முனிவர்.
அதற்கு ராகு சொல்லுகிறார், அவனுடைய விதிப்படி நான் தீண்டியாக வேண்டும். அந்த விதியை மீற வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். இது நாள் வரை நீங்கள் பெருமாளை வழிபட்ட முழு பலனையும் அந்த கீரை வியாபாரிக்கு போகட்டும் என்று நீங்கள் அவனுக்கு கொடுத்து விட்டால் அதன் அடிப்படையிலே நான் அவன் அவன் தீண்டாமல் விட்டு விடுகிறேன் என்று கேட்கிறார். உடனடியாக முனிவர் அதற்கு சம்மதித்து இது நாள் வரை அவர் பகவானை வழிபட்டு வந்த பலன் முழுவதையும் அந்த கீரை வியாபாரிக்கு போகட்டும் என்று வேண்டிக் கொள்ளுகிறார். அந்த பலன் முழுவதும் கீரை வியாபாரிக்கு போகிறது. அவன் இந்த நிலையை பார்த்த ராகு முனிவரனுடைய பெருந்தன்மையான குணத்தையும் மகிழ்ந்து பகவானுடைய அருள் நிறைந்தவர்களையும் பகவானுடைய விருப்பமான திருத்துழாய் தலையிலே இருப்பதனாலையும் நான் அவனை தீண்டாமல் சென்று விடுகிறேன் என்று அங்கே இருந்து ராகு நீங்கி விடுகிறார். அந்த வியாபாரி, கீரை வியாபாரியும் உயிர் காப்பாற்றப்பட்டார். இது அந்த கீரை வியாபாரிக்கு இந்த நடந்த விஷயமே ஒன்றுமே தெரியாது. ராகுவிடம் பேசி அனுப்பிவிட்டு முன்னே வந்த முனிவர் இப்போது சொன்னார், தலையிலே இருக்கிற அந்த கீரை கட்டை நீ கீழே இறக்கி வைக்கலாம், ஆனால் உனக்கு ஒரு நிபந்தனை என்று சொன்னார். என்னவென்று கேட்கிற போது, நீ இன்று கொண்டு வந்து சேர்த்தது போல தினந்தோறும் திருத்துழாயை பறித்து கொண்டு வந்து பெருமாளுடைய அர்ச்சனைக்கு கைங்கரியத்திற்கு கொடுக்க வேண்டிய காரியத்தை நீ தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அது என்னுடைய வாழ்நாளில் மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன் என்று கீரை வியாபாரி தினந்தோறும் பெருமானுடைய திருவாராதனைக்கு அந்த திருத்துழாயை கொண்டு வந்து சேர்த்தார். ஆக ஒரு திருத்துழாய் ஒருவனுடைய உயிரையே காப்பாற்றி கொடுத்திருக்கிறது என்ற சிறப்பு இந்த திருத்துழாய்க்கு உண்டு. இதன் மூலமாக திருத்துழாய் கைங்கரியம் செய்தால் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்கள் நம்மை விட்டு நீங்கிவிடும் பகவானுடைய அருள்நாளே என்பது இங்கே உறுதி செய்யப்படுகிறது. இதுபோக திருத்துழாயினுடைய மேன்மையை பகவானே தானே நேரே நிரூபித்து காட்டிருக்கிறார். கிருஷ்ணாவதாரத்திலே வந்து அவர் இங்கே இருக்கிற போது அவருக்கு சத்யபாமா, ருக்மணி என்று இரண்டு பிராட்டிகள் இருந்தார்கள். இந்த இரண்டு பிராட்டிகளுக்குள்ளே ஒரு நாள் ஒரு போட்டி வந்து விடுகிறது. இருவரிலே யார் பகவான் கிருஷ்ணனிடத்திலே அதிகமான அன்புடையவர்கள் என்கிற ஒரு போட்டி ஏற்படுகிறது. இந்த விஷயம் கண்ணனிடத்திலே போகிறது. அவர் சொல்லுகிறார், இருவருமே என்னிடத்திலே அன்பு மிக்கவர்கள், பக்தி மிக்கவர்கள், உங்களிடத்திலே எனக்கு எந்த வேறுபாடு இல்லை என்று அவர் சொன்னாலும் கூட, இல்லை, எங்களிலே யார் உங்களிடத்திலே அதிகமான அன்புடையவர்கள் என்பதை இப்போது நிரூபித்து காட்ட வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது என்று சொல்லுகிற போது இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசனை கேட்கிறார்கள். அப்போது கண்ணன் சொல்லுகிறார், ஒரு துலாபாரத்தை, ஒரு திராசு தட்டை கொண்டு வந்து வைத்து ஒரு தட்டிலே கண்ணன் அமர்ந்து கொள்கிறார்.
மற்ற தட்டிலே சத்யபாமா என்ன செய்கிறார் என்றால், நான் தான் கண்ணனிடத்திலே அன்பு மிக்கவள் என்பதை காட்பதற்காக காட்டுவதற்காக தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள்கள் அனைத்தையும், ஆபரணங்கள் அனைத்தையும், தங்கத்தாலான வைரத்தாலான அனைத்து பொருள்களையும் ஒரு தட்டிலே வைக்கிறார். எனக்கு இந்த பொருள்களெல்லாம் பெரிதல்ல, எனக்கு கண்ணன் தான் பெரிது என்பதை காட்டுவதற்காக சத்யபாமா அவ்வாறு செய்கிறார். ஆனாலும் கூட கண்ணன் அமர்ந்திருக்கிற தட்டு மேலே எழும்பவில்லை. அவள் தன்னிடம் இருக்கக்கூடிய அனைத்து செல்வங்களையும் வைத்த பிறகும் கூட கண்ணனுடைய தட்டு மேலே எழும்பவில்லை. இப்போது சத்யபாமாவினுடைய வாய்ப்பு முடிவடைந்தது. ருக்மணி பிராட்டி வருகிறார். அவர் என்ன செய்தார்? தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வங்களை எல்லாம் அவர் வைக்கவில்லை. ஏன்னா அந்த செல்வங்கள் எல்லாம் பகவானுடையது. பகவானுடையதை பகவானுக்கே கொடுத்தால் அவன் எவ்வாறு ஏற்றுக்கொள்வான் என்று உணர்ந்த ருக்மணி பிராட்டியார் பக்கத்திலே இருந்த திருத்துழாய் செடியிலே ஒரு திருத்துழாய் பகுதியை பறித்து அதை கண்ணனை தியானித்து அவனுடைய நாமங்களையே சொல்லிக்கொண்டு, நான் கண்ணனிடம் அன்பு மிக்கவளாக பக்தி மிக்கவளாக இருப்பது உண்மை என்று இந்த திருத்துழாய் நிரூபிக்கும் என்று சொல்லி ஒரு தட்டிலே அந்த திருத்துழாய் கொழுந்தை வைத்தார். அவ்வளவுதான். திருத்துழாய் தட்டு கீழே போனது, கண்ணனுடைய தட்டு மேலே வந்தது. ஆக இந்த இடத்துல பகவான் எதை விரும்புகிறார் என்று தன் பிராட்டிகள் மூலமாகவே நிரூபித்திருக்கிறார். திருத்துழாயை பக்தியோடு சமர்ப்பித்தால் அதுவே எனக்கு மிக பெரியதான ஒரு செல்வமாக இருக்கும் என்று பகவான் ஏற்றுக்கொள்கிறார் என்று கண்ணனே நேரடியாக நிறுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட இந்த திருத்துழாயை வணங்க வேண்டும் நாம் தினந்தோறும். ஒரு இல்லத்திலே தானாக வளர்கிற திருத்துழாய் இருந்தால் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஏனென்றால் திருத்துழாய் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த பகுதியில தீய சக்திகள் நடமாடாது. அந்த இல்லத்துக்குள்ளே யமபயம் இல்லாமல் இருக்கலாம் என்று சொல்லுகிறார். அதனால இந்த திருத்துழாயை காலையும் மாலையும் நாம் வழிபட வேண்டும். நாள்தோறும் இல்லத்திலே தீபமேற்றி அந்த தீபத்துக்கு திருத்துழாயிட்டு நாம் வணங்கினோமானால் நூறு யாகங்கள் செய்த பலனை நாம் அடையலாம். துளசியினுடைய பரிசப்பட்ட காற்று நம் மீது பட்டாலோ அல்லது அந்த துளசியை நாம் வலம் வந்து வணங்கினாலோ நம்மிடத்திலும் நம் குடும்பத்தாரிடமும் இருக்கக்கூடிய சகல பாவங்களும் நீங்கும் என்று சொல்லுகிறார். திருத்துழாயை கையாலே தொடக்கூடிய வாய்ப்பு பெற்றவர்கள் புனிதம் அடைகிறார்கள் என்று சொல்லுகிறார். பகவானுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட திருத்துழாயிட்ட தீர்த்தத்தை குடிக்கிற போது கங்கையிலே குளித்த புண்ணியம் நம்மளை வந்து சேருகிறது.
பகவானுடைய பாதங்களிலே தூய சந்தனத்தை திருத்துழாய் இலையை மேலே வைத்து அவனுடைய திருவடிகளிலே நாம் ஒட்டினோமானால் பல கோடி யாகங்களை செய்த புண்ணியம் நம்மை வந்து சேருகிறது. இவ்வளவெல்லாம் சிறப்பு வாய்ந்த இந்த திருத்துழாய் செடியினை நாம் தினந்தோறும் வணங்கி வழிபட்டு அதற்கு தீபமேற்றி முறையாக நாம் வணங்கினோமானால் நம் குடும்பத்தில் இருக்கிற சகல பிரச்சனைகளும் தீர்ந்து செல்வச் செழிப்பு ஏற்பட்டு தேக ஆரோக்கியம் ஏற்பட்டு நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழலாம் என்பது இதன் மூலமாக உறுத உறுதியாகிறது. இங்கே வாழ்கிற போது மாத்திரமல்லாமல் நம்முடைய காலத்திற்கு பின்னே நமக்கு பரமபதம் என்ற முக்தி கிடைப்பதற்கும் இந்த திருத்துழாய் காரணமாக இருக்கும் என்பதையும் நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் பெருமாளுடைய பரிசப்பட்ட திருத்துழாயிட்ட தீர்த்தத்தை நாம் எல்லோரும் தினந்தோறும் பெருமாளுடைய சன்னதியிலே வாங்கி பருகுகிறோம். அதனுடைய பலன் நமக்கு முக்தியை கொடுக்கும் என்பது உறுதியை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட திருத்துழாயை நாம் தினந்தோறும் வணங்கி வர வேண்டும். அதனாலே குடும்பத்திற்கு சகல நன்மைகளும் ஏற்படும் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. இப்படிப்பட்ட திருத்துழாயை பறிக்கக்கூடாத நாட்களாக பெரியோர்கள் சில நாட்களை சொல்லியிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அஷ்டமி திதி, துவாதசி திதி, சதுர்த்தசி திதி, சங்கராந்தி, யுகாதி, பருவசந்தி முதலிய நாட்களிலே நாம் இந்த திருத்துழாயை பறிக்கக்கூடாது. இதற்கு முதல் நாளிலேயே திருத்துழாயை நாம் பறித்து பத்திரப்படுத்தி வைத்து கொண்டு அந்த நாட்களிலே பயன்படுத்த வேண்டும். அப்படி திருத்துழாயை பறிப்பதற்கு செல்வதற்கு முன்னே நாம் தீர்த்தமாடி புதிய ஆடைகளை அணிந்து தூய்மையான நிலையிலே பகவானுடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே இந்த திருத்துழாயை பறிக்க வேண்டும். அப்படி பறிக்கிற போது திருத்துழாயிலே நம்முடைய நகம் படாத அளவிலே பறிக்க வேண்டும். திருத்துழாயை ஒவ்வொரு இலையாக நாம் பறிக்கக்கூடாது. ஒரு கொழுந்தளவிலே நான்கு மூன்று இலைகள் இருக்கிற அளவிலே தான் அந்த திருத்துழாயை பறிக்க வேண்டும் என்று நமக்கு பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவ்வாறு நமது ஆச்சாரியர்கள் காட்டிய வழியிலே திருத்துழாயை நாம் தினந்தோறும் வணங்கி அந்த திருத்துழாயை கொண்டு பகவானுக்கு அர்ச்சனைகள் செய்து அந்த திருத்துழாயிலே சந்தனத்தை ஒட்டி அவன் திருவடியிலே சேர்த்து நாம் வணங்கி வந்தோமானால் நமக்கு வேண்டிய அனைத்து நன்மைகளையும் பகவான் செய்து கொடுப்பார் என்பதை நிச்சயமாக நாம் உணர வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.